வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என் ஆர் காங்கிரஸ் உழவர்கரை தொகுதியில் முக்கிய பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி பிறந்தநாள் விழா ஜவஹர் நகர் பகுதியில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் கோபி தலைமையில் அவருக்கு பட்டாசு வெடித்து தப்பாட்டம் மயிலாட்டம் மானாட்டம் மேள தாளத்துடன் மாலை அணிவித்து ஊர்வலமாக சென்று நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார் மற்றும் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர்கள் வாழ்த்து தெரிவித்தார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் ஜவஹர் நகர் பகுதியில் டாக்டர் நாராயணசாமி பிறந்தநாளை சிறந்த முறையில் கொண்டாடினர். வருங்கால உழவர்கரை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் என்று ஜவஹர் நகர் பகுதி மக்கள் கூச்சலிட்டு திரளானோர் கலந்து கொண்டனர். பிரம்மாண்டமான வரவேற்பு ஜவஹர் நகர் கோபி தலைமையில் நடைபெற்றது.